உயிரிழப்பு என்பது தனிப்பட்ட ஒருவருக்கான இழப்பு என் உயிரை இழப்பதென்பது தனிப்பட்ட எனக்கான இழப்பு ஆனால் உரிமையை இழப்பதென்பது ஒட்டுமொத்த மக்களுக்குமான இழப்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நாம் இங்கே போராடுவது சலுகைக்காக அல்ல நம் உரிமைக்காக என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் முப்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அந்த ஆண்டில் தமிழக அரசு ஒரு அரசாணை பிறப்பிக்கிறது ஆயிரத்தி நூத்தி ஆயிரத்தி முன்னூத்தி பத்து என்கிற அந்த அரசாணை அதில் தான் அதுவரைக்கும் இருந்த பழங்குடி என்கிற இடத்தில் அதை மாற்றி சமுதாயம் என்று மாற்றி விடுகிறது அதனால் அதுவரை பெற்று வந்த நமக்கான உரிமை பறிக்கப்படுகிறது அதை நாம் இழந்து விட்டோம் அது இது வரை இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்தாதது நமது குறை மற்ற மாநிலங்களில் மகாராஷ்டிரா ஆந்திரா கர்நாடகா போன்ற மாநிலங்களில் எல்லாம் இன்னும் அவர்கள் டிஎன்டி டி என்கிற முறையிலேயே உயர்கல்விக்கான உதவி வேலை வாய்ப்பில் அதிக வாய்ப்பு அனைத்தையும் பெற்று வருகிறார்கள் ஆனால் தமிழக அரசு இதை மாற்றியது இதற்கு ஒரு அரசாணை பிறப்பித்தது மத்திய அரசுதான் என்று சொல்லி ஏமாற்றிவிட்டது இப்போது பார்க்கிற போது அப்படி ஒரு அரசாணையை மத்திய அரசு பிறப்பிக்கவே இல்லை அப்படி என்றால் இவர்கள் வஞ்சித்து திட்டமிட்டு நம்மை விட்டார்கள் என்பது நமக்கு தெரிய வருகிறது ஆம் இந்த நாடு நாடாவதற்கு முன்பிருந்தே இந்த மண்ணில் நிலைத்து வாழக்கூடிய பூர்வீகுடி மக்கள் நமது முன்னோர்கள் எண்ணற்ற ஈகங்களை இந்த நாட்டின் விடுதலைக்காக செய்தவர்கள் ஜாலியன் வாலாபாக்கு படுகொலைக்கு அதற்கு இணையான ஒரு மாபெரும் புரட்சி பெருங்காமநல்லூரில் நமது முன்னோர்கள் எடுத்த போராட்டம் என்பது புரட்சி என்பதை நாம் மறந்துவிட முடியாது ஆனால் வரலாற்றில் அதற்கான பதிவு இல்லை ஜாலியன் வாலாபாக்கை நாம் படித்த அளவிற்கு பெருந்தூரின் போராட்டத்தை நாம் படிக்கல சான்சிராணி லட்சுமிபாய் வீர பெண் என்றால் சான்சிராணி பாய் என்றுதான் வரலாற்றில் பதிவுகள் இருக்கிறது லக்மிபாய் பிறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே நமது அருமை பாட்டியார் வேலனாச்சியார் அவர்கள் பிறந்து இறந்து விடுகிறார்கள் ஆனால் நாம் படிக்கும் போது இன்று வரை பாடப்பதிவில் தென்னாட்டின் சான்சிராணி என்றுதான் நமது வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியாரை பதிவிட்டிருக்கிறார்கள் என்பது கொடுமையான வரலாற்று துரோகம் ஒரு தேசிய மக்களை வரலாற்றில் திட்டமிட்டு புறக்கணித்த ஒரு பேர் அவலம் எழுதுகிற போது இவர் தென்னாட்டின் இவர் வடநாட்டின் வேலு நாச்சியார் என்றுதான் பதிவு செய்திருக்க வேண்டும் ஆனால் அப்படி செய்யல இது ஒரு கொடுமை நாம் வல்லபாய் பட்டேலை படித்தமை ஒழிய நமது பாட்டன் கப்பலோட்டி தமிழன் வவுசியை படிக்கல மராட்டிய மன்னர்கள் மராட்டிய மன்னர் வீர சிவாஜியை நாம் வரலாற்றில் படித்த அளவுக்கு பதிவு செய்த அளவுக்கு நமது பாட்டன் நமது பெரும்பாட்டன்கள் மருதைவரையோ பதிவு செய்வதை படிக்கவில்லை நமது முப்பாட்டன் தீரன் சின்னமலை அவர்களை பற்றி படிக்கல இது திட்டமிட்டு வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்களாக நாம் இருக்கோம் புரிந்து கொள்ளணும் எட்டு நாட்கள் சண்டை போட்டவர் எட்டே நாட்கள் சண்டை போட்டவர் மராட்டிய மன்னர் வீர சிவாஜி ஆனால் எட்டு மாதங்கள் வெள்ளை நேயத்தை சண்டை போட்ட புரட்சியாளர்கள் நமது பாட்டர்கள் மறுதிருவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது எல்லா பாளையங்களையும் வென்றுவிட்டு வெள்ளைக்காரன் படையை கிளப்பி வருகிறான் ஏதோ நெற்கட்டும் நெற்கட்டும் சேவலாமே பூலி தேவனாமே என்று படையை கிளப்புகிறார் எந்த இடத்தில் படையை கிளப்பி வந்தானோ அந்த இடம் வரைக்கு விரட்டி அடித்து திருப்பி திரும்பி பார்த்தால் தொலைச்சி பெறும் என்று விரட்டி விட்ட மரவன் நமது பாட்டன் பூலித்தவன் என்பதை மறந்து விடக்கூடாது அவன் பீரங்கி அவன் துப்பாக்கி மூணு கிலோமீட்டருக்கு அங்கிருந்து பீரங்கியில சுடுவான் தூரத்தில் இருந்து குறிவா து துப்பாக்கியில சுடுவான் சண்டைக்கு போனால் செத்து போவோம் என்று நமது பாட்டன் முப்பாட்டனுக்கு தெரியும் ஆனாலும் சண்டைக்கு போனான் ஏன் மான தமிழர்களுக்கு மரணத்தை விட மானமே பெரிது என்பதால் போனான் இந்த மண்ணின் விடுதலைக்காக ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி கண்ணீர் சிந்தி உயிரை விளையாக கொடுத்து தூக்கில் தொங்கி செக்கிழித்து சிறைபட்டு வதைபட்டு மிதிவட்டு அரும்பாடாற்றிய பேரினத்தின் மக்கள் நாம் எனவேதான் நாம் சொல்லுகிறோம் நாங்கள் கேட்பது சலுகை அல்ல பிச்சை அல்ல எம் உரிமை அதை கேட்கிறோம் அது இவ்வளவு வாரமாக எங்களை வஞ்சித்து மறுத்தது என்பது பெரும் கொடுமை அதை அறியாது நாங்கள் இருந்தது மாபெரும் மடமை எனவே இந்த அரசு புரிந்து கொண்டு எங்களுடைய உணர்விற்கு மதிப்பளித்து எங்கள் கோரிக்கையை ஏற்று வழக்கம் போல ஒவ்வொரு போராட்டத்தையும் கடத்தி தள்ளிவிடுவது அணு உலையா ரெண்டு ஆண்டுகள் போராடி விட அப்படியே அவர்களை நீர்த்து போவார்கள் என்று தடத்தி விடுவது அவன் போராடி போய் போய்விடுவான் என்று விடுவது மருத்துவ கல்லூரியில் மருத்துவ மாணவர்கள் அரசு மருத்துவர்களுக்கு ஐம்பது இடஒதுக்கீடு இருந்தது அதை உச்ச நீதிமன்ற தீர்ப்பை காரணம் காட்டி மத்திய அரசு பறித்து கொண்டது மருத்துவ மாணவர்களும் மருத்துவர்களும் அரசு பல ஆட்கள் போராடினார்கள் ஆனால் அந்த அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு அதை அரசு இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கடத்தி விடுவது போல இந்த பிரச்சனையை கடத்திவிட அரசு நடத்தால் இந்த அரசை காலங்காலத்திற்கு நாங்கள் கடத்த வேண்டிய தேவை வந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ளும் மக்களின் மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அரசை மக்கள் கையில் எடுப்பதை தவிர வேறு வழி இல்லை என்ற நிலை உருவாகிவிடும் எனவே அதிகாரத்தில் இருப்பவர்கள் கூடியிருப்பவர்கள் எல்லாம் பல கோடி மக்களின் பிரதிநிதிகள் என்பதை கவனத்தில் கொள்ளணும் ஆயிரம் பேர் ஐநூறு பேர் கூடியிருக்கான்னு நினைக்க கூடாது பல கோடி மக்களின் பிரதிநிதிகள் நான் நானும் இல்லை எனக்கு பேர் எனக்கு பின்னாடி பல லட்சம் எங்க அண்ணன் கதிரா எங்க அண்ணன் கதிரா அவருக்கு பின்னாடி பல லட்சம் எங்க ஐயா ஜெயமணினா அவருக்கு பின்னாடி பல லட்சம் என் தம்பி பிரபாகரனா அவருக்கு பின்னாடி பல லட்சம் பல லட்சக்கணக்கான மக்களின் பிரதிநிதிகளாக இங்கே நின்று நாங்கள் பேச்சு கொண்டிருக்கிறோம் கவனத்தில் வைத்துக்கொண்டு இந்த அரசு இந்த சீர் மரபினருக்கு உரிய உரிமையை பெற்று கொடுக்கணும் அரசு முப்பதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதில் பிறப்பிச்ச அரசாணை ஆயிரத்தி முன்னூத்தி பத்தை திரும்ப பெற வேண்டும் சீர் மரபினர் நல வாரியத்திற்கான உறுப்பினர்களை உடனடியாக அமைக்க வேண்டும் மற்ற மாநிலங்களுக்கு டிஎன்டி அந்த மாணவர்களுக்கு அந்த பிரிவினருக்கு கொடுக்கிற சலுகைகளை உரிமைகளை தமிழகத்திற்கும் கொடுத்து இங்கே வாழ்கிற சீர்மன்கு மரபினருக்கு கிடைக்கிற வாய்ப்பை தமிழக அரசு பெற்றுக் கொடுக்க வேண்டும் போன்ற முதன்மையான கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த உண்ணாவிரத போராட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது ஒரு காலச்சூழல் ஒரு கெட்ட ஒரு வாய்ப்பு இந்த போராட்டத்தை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற போது கடுமையாக போராடி இருந்தால் அது உடனடியாக நிறைவேற்றப்பட்டிருக்கும் இப்போது யார் முதலமைச்சர் என்று தெரியாத நிலையிலே நாம் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் ஆந்திராவை ஆண்டு கொண்டிருக்கிற ஐயா சந்திரபாபு நாயுடு அவர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு தடுப்பணைகளை கட்டுவதற்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற அரசு மூவாயிரத்தி ஐநூறு டாஸ்மாக் கடையை திறப்பதற்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது பத்தாயிரம் கிலோமீட்டர் நதிகளை இணைத்து கொண்டு வருகிறார் நாடெங்கிலும் பச்சை பசேர் என்று மாற்றி கொண்டு வருகிறார் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இங்கே நமது அரசு பிரிந்திருக்கிற நாலு அணிகளை இணைப்பதற்கு வேலை செய்து கொண்டு இருக்கிறார் இது வரலாற்று பெரும் துயரம் தமிழர்கள் இந்த நிலத்தை விட்டு வேறு மாநிலத்திற்கு போனால் தலையை குனிந்து கொண்டேதான் போக வேண்டும் அவ்வளவு கேவலம் அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்த மறவர் கூட்டம் உலகத்திற்கு அறிவியல் நாகரீகம் கலை இலக்கியம் வேளாண்மை பண்பாடு வீரம் மானம் எல்லாவற்றையும் போதித்து கொடுத்த ஒரு தேசினத்தின் மக்கள் எகிப்தில் தடுப்பணை கட்டுவதற்கு அவன் முயற்சி செய்யறான் நைல் நதியில அணையை கட்டுவதற்கு முயற்சி செய்யறான் தோற்று போறான் அந்த காலகட்டத்தில் அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலேயே நமதருமை பெரும்பாட்டன் கரிகால் சோழன் கல்லணையை கட்டி எழுப்பிடுறான் அந்த பரம்பரையில் வந்த பிள்ளைகள் நாம இன்னைக்கு வந்துட்டு உரிமைக்காக உட்கார்ந்து போராடி சொந்த நாட்டுல சொந்த நாட்டுல இங்கே பேசிய என் சகோதரர் சொன்னார் நமக்கு இல்லைனாலும் சரி நம்ம பிள்ளைக்கு நிலாலும் சரி நம்ம பேருனுக்கு அவள் கிடைக்கணும் அதிகாரம் கைக்கு வந்தா அரணொடி வேலை ஒரே கையெழுத்து முடிஞ்சு போயிருது இதுக்கு ஒரு மூணு தலைமுறைக்கு கடத்திட்டு போக வேண்டியது இல்ல மூணு தலைமுறைக்கு இதை கடத்த வேண்டியது அதை புரிந்து கொண்டு வேலை செய்யணும் அண்ணன் செய்யணும்னு பணம் இல்லாம ஒண்ணும் செய்ய காரணம் என்ன நம்ம ஐயா சொல்றாங்க நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் தெய்வ திருமகன் நம்ம ஐயா தேவர் ஒரு தங்கச்சி புத்தகத்தை கொடுத்து கையெழுத்து கேட்டுச்சு புத்தகத்தை தயவு செய்து படிக்கணும் என்ன நான் படிச்சேன் அதுல இருக்கிறத சொல்றேன் இங்க பாருங்க சாதிய சிந்தனை கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி விடும் சாதிய எண்ணம் கொண்டவன் இறைவனை வழிபடுவதற்கே அருகதையற்றவன் இந்த முழக்கத்தை முன்வைத்தவரைத்தான் இந்த நாடு சாதிய தலைவராக நிறுத்தி இருக்கிறது என்பதை வாங்கி கொண்டு ஓட்டு போடுகிறவன் என்ற குற்றத்தை வைக்கிறாங்க குற்றச்சாட்டை வைக்கிறாங்க இதை புரிந்து கொள்ளணும் இனிமேலாவது மிகப்பெரிய ஞானி மிகப்பெரிய தீர்க்கதரிசி பாலை விற்பது போல எதிர்காலத்தில் இவர்கள் தண்ணீரை என்று சொல்கிற நகரத்தில் வாழ்கிற மக்கள் விளைநிலங்களை நிலங்களை வீட்டு மனைகளாக கூறு ஓட்டு விபார்கள் நீ பார்க்க போகிறாய் என்று யானை எவ்வளவு வலிமை மிக்க மிருகம் தன் வலிமை தெரியாமல் போவன் முதுகில் தூக்கி சுமப்பது போல வலிமை மிக்க இனத்தின் மக்கள் கண்டவன் போனவன் வந்தவன் எல்லாம் நாற்காலியில் உட்கார வைத்து விட்டு உரிமைக்கு வீதியிலே உட்கார்ந்து போடுகிற உட்கார்ந்து போராடுகிற இளிநிலை நிற்கிறான் இதை நல்லா கவனத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும் மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி ஒவ்வொன்னா தொலைச்சிட்டு என்ன இருக்கு என்ன இருக்கு படிக்கிறதுக்கு உரிமை இல்லை வேலைக்கு போக உரிமை இல்லை வேற என்ன குடிக்க தண்ணி இருக்கா படிக்கிறதுக்கு கல்வி இருக்கா கல்வி மருத்துவம் மானிட உரிமை அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை அதை கொடுக்காமல் வியாபாரமாக்கி நிறுத்தியிருப்பது மாபெரும் கொடுமை ஜனநாயக துரோகம் இந்த நாட்டுக்கு மக்களுக்கும் செய்த பச்சை துரோகம் காசு இருக்கிறவன் நல்லா படிச்சுக்கலாம் காசு இல்லாதவன் பள்ளிக்கூடத்தை கல்லூரியோ வேடிக்கை பார்த்து வீட்டுக்கு போகலாம் பணம் இருக்கிறவன் நல்ல மருத்துவம் பார்த்து உயிரோட வீட்டுக்கு திரும்பலாம் பணம் இல்லாதவன் பாடையை கட்டி நேர சுடுகாட்டுக்கு போகலாம் நிலையை இந்த நாடு உருவாக்கி இருக்கிறது என்பது நீங்க கவனத்தில் வச்சுக்கணும் என் பாசத்திற்குரிய தம்பி தங்கிகள் இளையோர்கள் நிறைய கூடி நிக்கிறீங்க உங்களுக்கு தான் அதெல்லாம் சொல்றேன் மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொன்னா தொலைச்சிட்டு உட்கார்ந்து இருக்க முடியாது அதை கவனத்தில் வச்சுட்டு வேலை செய்யணும் பேசி நம்ம அண்ணன் சொன்னது போல இது ஒரு நாள் பேசிட்டு அப்படி ஒரு சடங்குக்கான போராட்டம் இல்லை உரிமையை பெறுகிற வரை தொடர்ந்து போராடணும் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொல்றாங்க பாருங்க உன்னால் முடியும் வரை போராடாத நீ நினைத்தது முடியும் வரை போராடு என்று சொல்றாரு அது மாதிரி நாம நினைக்கிறத முடிக்கும் வரை தொடர்ச்சியா போராடணும் இது நம்ம போராட்டம் நமக்கான போராட்டம் நம்ம மண்ணுக்கான போராட்டம் நம் மக்களுக்கான போராட்டம் நம் தலைமுறை தமிழ் பிள்ளைகளுக்கான உரிமை போராட்டம் என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் களத்தில் நின்று போராடி இந்த உரிமையை பெற வேண்டும் அரசின் கவனத்திற்கு கொண்டு போவோம் கட்டாயம் இதை நிறைவேற்ற செய்வோம் இல்லையென்றால் நாம் அரசை கைப்பற்றுவோம் அடுத்த நொடியில் நிறைவேற்றுவோம் போராட்டத்தில் பங்கேற்ற என அன்பு சொந்தங்கள் அரிய பெரிய தலைவர்கள் மதிப்பு மிக்கவர்கள் என் பாசத்திற்குரிய தம்பி தங்கைகள் அருமை பெற்றோர்கள் என் தாய்மார்கள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கமும் வாழ்த்துக்களும் உறுதியாக நான் வெல்லுவோம் இதை உறக்க உலகிற்கு சொல்லுவோம் நன்றி வணக்கம்